பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு எபிரேயர் 7ஆம் அதிகாரம். தலைமை குரு மெல்கிசேதேக்கின் மேன்மை. இந்த மெல்கிசேதேக்கு சாலேம் நகரின் அரசர், உன்னத கடவுளின் குரு. ஆபிரகாம் அரசர்களை முறியடித்து திரும்பிய பொழுது அவரை எதிர்கொண்டு போய் அவருக்கு ஆசி அளித்தார். ஆபிரகாம் தம்மிடமிருந்த எல்லாவற்றிலும் இருந்து 10ல் ஒரு பங்கை இவருக்கு கொடுத்தார். நீதியின் அரசர் என்பது இவர் பெயரின் முதற் பொருள். மேலும் இவர் சாலேமின் அரசர், அமைதியின் அரசர் என்பது இதற்கு பொருள். இவருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, தலைமுறை வரலாறு இல்லை. இவரது வாழ்நாளுக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. இவர் கடவுளின் மகனுக்கு ஒப்பானவர், குருவாக என்றும் நிலைத்திருப்பவர். நம் குலத்தலைவர் ஆபிரகாமே தாம் போரில் கைப்பற்றிய பொருள்களுள் 10ல் ஒரு பகுதியை இவருக்கு அளித்தார் என்றால் இவர் எத்துணை பெரியவர் என்பதை எண்ணி பாருங்கள். லேவியின் குலத்தவருள் குருத்துவ பணி ஏற்பவர்கள் மக்களிடமிருந்து திரு சட்டப்படி 10ல் ஒரு பங்கு பெற வேண்டும் என்ற ஒரு கட்டளை உண்டு. அம்மக்கள் ஆபிரகாமின் மரபில் தோன்றிய தம் சகோதர சகோதரிகளாய் இருந்தும் அவர்களிடமிருந்து இதை பெறுகின்றனர். ஆனால் அவர்களுடைய தலைமுறையை சாராத மெல்கிசேதேக்கு ஆபிரகாமிடமிருந்து 10ல் ஒரு பங்கை பெற்றார். வாக்குறுதிகளை பெற்றிருந்த ஆபிரகாமுக்கே அவர் ஆசி அளித்தார். பெரியோர் சிறியோருக்கு ஆசி அளிப்பதே முறை. இதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. மேலும் 10ல் ஒரு பங்கு பெறும் லேவியர்கள் மாண்டு போகும் மனிதர்கள். மெல்கிசேதேக்கோ வாழ்பவர் என சான்று பெற்றவர். அன்றியும் 10ல் ஒரு பங்கு பெறும் லேவியர் கூட ஆபிரகாமின் வழி 10ல் ஒரு பங்கை கொடுத்தார் என்று சொல்லலாம். ஏனெனில் மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை எதிர்கொண்ட போது லேவி தம் மூதாதையர் ஆகிய ஆபிரகாமுக்குள் இருந்தார் எனலாம். லேவியரின் குருத்துவ முறை வழியே இஸ்ரேல் மக்கள் சட்டத்தை பெற்றார்கள். அதன் வழியாக அவர்கள் நிறைவு அடையக்கூடுமாயின் ஆரோனின் முறையில் அன்றி மெல்கிசேதேக்கு முறையில் வேறொரு குருவை ஏற்படுத்த வேண்டிய தேவை என்ன? ஏனெனில் குருத்துவ முறை மாற்றம் அடையும் போது திருச்சட்டமும் கட்டாயமாக மாற்றப்பட வேண்டும் அல்லவா? இவையெல்லாம் யாரை குறித்து சொல்லப்பட்டனவோ அவர் வேறொரு குலத்தை சேர்ந்தவர். அக்குலத்தை சேர்ந்த எவருமே பலிபீடத்தில் பணி செய்ய தம்மை அர்ப்பணித்தது இல்லை. நம் ஆண்டவர் யூதாவின் குலத்தில் தோன்றினார் என்பது தெளிவாக தெரிந்தது தானே. குருக்களை பற்றி பேசிய போது மோசே அக்குலத்தை குறித்து ஒன்றுமே குறிப்பிடவில்லை. ஆமென்.